வழியெல்லாம் இப்படி தான் இருக்கும், ரொம்ப கஷ்டம். இதை பார்க்கலாம் நீங்கள். நம்ம ஏதோ ஒரு கோட்டையோடைய நுழைவாயிலுக்கு வந்த மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும், அற்புதமாக இருக்கும். இந்த ஜிக்ஜாக் படிகளை நம்ம ஏறி போகணும். இந்த பிளவுல நம்ம பார்க்கலாம். பெரிய பாறை பாருங்கள். பெரிய இரண்டு மலை பிளவுகளுக்கு இடையே தாங்க இந்த படிகளை வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏறுறது. ரெண்டு கை பிடிக்காம இங்கே ஏற முடியல. இந்த வழி வந்து ரிஸ்க்கு. பாருங்கள், மொத்தமே இந்த கம்பி போட்டு கரண்ட் கம்பி வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வழி வந்து கரெக்டாக ஒரு ஆள் தான் போக முடியும். இங்கேருந்து நம்ம உள்ளே போகணும், குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஹைட்டில் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வழி. எல்லாம் பேட்ச் ஒர்க்கு. இரண்டு பாறையோட பிளவுங்க இது. பாறையோட பிளவில் தான் இருக்கும் நம்ம. அவ்வளோ ரிஸ்கெல்லாம் கிடையாது. பயம், மனசில் பயம் இருந்தால் ஏறது கஷ்டம். புலிகுண்டு மலையை பற்றி நிறைய காணொலிகள் இருக்கும். அந்த காணொலிகளை பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக அனைவரும் காட்டக்கூடிய அந்த வழியில ஏறி வந்து காணொலிகளை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த காணொலியில் இந்த புலிகுண்டு மலைக்கு மேலே ஏற இன்னொரு வழி இருக்குங்க. அந்த வழியில் யாரும் வரதில்ல. அந்த வழி ரொம்ப சிதலமடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வழியில் ஏறி வந்து நாம் இந்த புலிகுண்டு காணொலியை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். காணொலியை முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Welcome to my channel Indian traveller. நான் சிஜே. இன்றைக்கி நம்ம ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய puligundu hills. நம்ம ஏற்கனவே வந்து இந்த மலையை வந்து ஒரு காணொலி போட்டிருப்போம் நம்ம. ஆனால் இதுக்கு முன்னே போனப்போ இந்த பக்கம் ஏறி பொதுவாக அனைவரும் போகக்கூடிய வழியில் நம்ம போய் அந்த ஒரு காணொலியை வந்து பதிவு பண்ணியிருப்போம். ஆனால் இந்த முறை புலிகுண்டு மலை ஏற இன்னொரு வழி இருக்குங்க. அந்த வழியில தான் இன்றைக்கி நம்ம அந்த மலை ஏற போகிறோம். இது வரைக்கும் யாரும் அந்த வழியை காட்டியதில்லை. ரொம்ப ரிஸ்க்கான ஒரு வழி. அந்த வழியில தான் நம்ம போக போகிறோம். இங்கேருந்து நம்ம எப்படி அந்த வழிக்கு போகிறோம்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். பொதுவாக இந்த புலிகுண்டு மலைக்கு வரணும்னா இந்த பக்கம் ஒரு வழி வருங்க. நம்ம ஏற்கனவே போன பதிவில் காட்டியிருப்போம். வந்தோன்னா இங்கே வந்து நம்ம பைக்ஸ் வந்து பார்க் பண்ணிக்கலாம். இங்கிருந்து இந்த மலையோட இந்த எட்ஜு தெரியுது இல்லைங்களா, இந்த வழியில் வந்து இப்படி போய் அங்கே இருக்கு பாருங்க கேப்பு. அந்த கேப்லேயே போய் அங்கே ஒரு பாறை பிளவு இருக்குங்களா, அதில் ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இங்கேயே முன்னாடி இங்கே கட் பண்ணி போகிறோம். இந்த மலையை சுற்றிக்கிட்டு அந்த பக்கம் போய் ஏற போகிறோம். இது இப்படி போகணும். நார்மலாக போகிற வழி நம்ம வந்து இப்படி போக போகிறோம். பைக்கெல்லாம் இங்கே நம்ம பார்க் பண்ணலாம். இன்றைக்கி இந்த புலிகுண்டு மலை ஏற நம்ம கூட யார் வந்திருக்காங்கன்னா ஹேமந்த். எல்லாருக்கும் தெரியும், நிறைய காணொலிகள் வந்திருப்பார். புதுசாக ஒரு ஆளை இறக்கியிருக்கோம் உள்ள, எங்கள் ஊர் பையன் சிசேந்திரன் இவன் பேர். சரி, எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இந்த இடம். நான் வந்து நிறைய முறை வந்திருக்கேன் இந்த வழியில். இப்போ நம்ம போகிறோம் இல்லைங்க, இந்த வழியில் நான் இரண்டு முறை இறங்கி வந்திருக்கேன். நானே முதல் முறையாக இப்போ தான் இந்த வழியில் ஏற போகிறேன். இந்த மலை இருக்கு இல்லைங்களா, இந்த புலிகுண்டு மலையோடைய அடிவாரத்தில் இப்போ தான் நம்ம இப்படி கட் ஆகுது. நம்ம ஏற்கனவே ஒரு புலிகுண்டு வீடியோ வந்து பதிவு பண்ணிப்போம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம்லாம் ரொம்ப புதிராக இருந்திருக்கும். இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வழி எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கேருந்து நமக்கு மலை ஏற ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் வழிகள். ஒரு சில இடத்துல படிகள் அமைச்சிருப்பாங்க. போகலாம் போங்க.
இப்போயே நம்ம ஓரளவுக்கு ஹைட்டில் தான் இருக்கோங்க. மலை ஏற ஆரம்பிக்கக்கூடிய இடமே கொஞ்சம் ஹைட்டில் தான் இருக்கும். இப்படி தான் இருக்கும் இந்த வழி. இந்த வழி வந்து சஜஷன் கிடையாதுங்க. யாருன்னா வரீங்கன்னா இந்த மலைக்கு மேலே போக இப்படியும் ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக தான். இங்கேருந்து நமக்கு வழி கொஞ்சம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த கற்குன்றுகளுக்கு மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும் இந்த வழி. வழியெல்லாம் இப்படி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டம். இன்னும் கொஞ்சம் தூரம் நமக்கு இப்படி தான் இருக்கும் வழி. போகிற வழியில் நமக்கு இந்த மாதிரி கொடிகள் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக முட்கள் தான் இருக்கும். இதை பிடிக்கக்கூடாது, பிடிச்சிங்கன்னா கிழிச்சு விட்டுரும். கீழே இருந்து கொஞ்சம் தூரம் நம்ம ஏறுறோம் இல்லைங்களா, இது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த பாறையை பிடிச்சி கண்டிப்பாக ஏறணும். இங்கேருந்து நமக்கு இங்கேருந்து நமக்கு படிகள் போட்டு இருப்பாங்க. படிகள் ஏறி போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே இடம் சூப்பராக இருக்கும். நான் சொன்னேங்களா, அந்த முள் இருக்கிற கொடி தான். பாவம் இவன் இந்த வழியில் நான் ஏறி வந்துட்டேன். இவன் ஒரு கையில் கேமரா பிடிச்சிக்கிட்டு வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கடா.
கஷ்டமாக இருக்குது நான் ஒரு கையில் ஏறத்துக்கு. ஏதாவது சப்போர்ட் இருந்தால் ஏறலாம்.
இந்த வழியில் இப்போ தான் முதல் முறையாக நான் ஏறி வரேன். இறங்கி வந்திருக்கும். இறங்கி வரும்போது கஷ்டம் தெரியல, ஏறது உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக யாரும் இந்த வழியை ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு இப்படி இடம் இருக்குன்னு காட்டுறதுக்கு தான். இங்கேருந்து நமக்கு படிகள் ஆரம்பிக்குதுங்க. நல்ல வெயிலில் ஏறிட்டு இருக்கோம். நம்ம கரெக்டாக ஒன்றரை மணி ஆகிட்டு இருக்குது டைம் இப்போது. அதுதான் பிரச்சனை, வெயில் வேறு ரொம்ப இருக்குது. எப்படி பாருங்கள், இந்த கேப்பில் படிகள் போட்டுருக்காங்க. இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குது. நார்மலாக இருக்கக்கூடிய puligundu வீடியோஸ் உங்களுக்கு பார்த்து பார்த்து போர் அடிக்குதானா இந்த இடத்த வந்து ட்ரை பண்ணலாம். முதல் முதல்ல இந்த மலைக்கு மேலே போயிட்டு வர இரண்டு பாதைகள் அமைச்சிருக்காங்க. இது வந்து இறங்கி வரக்கூடிய பாதை, அது வந்து ஏறி போகக்கூடிய பாதை. இது ரொம்ப சிதலம் அடைஞ்சிச்சு, அதனால் இந்த வழி யாரும் பயன்படுத்துறதில்ல. அதனால தான் அந்த படிகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னா நமக்கு ஜிக்ஜாக் படிகள் வந்துடும். ரொம்ப மூச்சு வாங்குது. இப்போ பார்க்கலாம் நீங்கள், நம்ம ஏதோ ஒரு கோட்டையோடைய நுழைவாயிலுக்கு வந்த மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும், அற்புதமாக இருக்கும். இந்த ஜிக்ஜாக் படிகளை நம்ம ஏறி போகணும்.
இந்த படிகள் கொஞ்சம் நம்ம ஏறிட்டோன்னா மேலே போயிடலாம். இவ்வளோ அழகாக இவ்வளோ ஹைட்டில் வந்து அடிக்கிருக்காங்க பாருங்கள். அதாவது விசேஷ காலகட்டத்தில் சிவராத்திரி போன்ற விசேஷ காலகட்டத்தில் ஏகப்பட்ட ஜனங்கள் வருவாங்க அந்த மலைக்கு மேலே. ஒரே வழியில் இறங்கி ஏற முடியாதுன்னு சொல்லி தான் இந்த இரண்டாவது பாதை வந்து ரெடி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்ல இந்த பாதை தான் இருந்ததாக சொல்லப்படுது, சரியாக தெரியல. இந்த கற்கள் எல்லாம் மேலேருந்து இந்த கேப்லேருந்து விழுந்த கற்களுங்க இது எல்லாமே. இன்னும் மேலே இருக்குது, காட்டுறவங்க. அவ்வளோதான், நம்ம மேலே வந்துட்டோம். நமக்கு மேலே தெரியுதுங்களா? மேலே காட்டு. இந்த பாலம், இந்த இரண்டு பாறைகளை இணைக்கக்கூடிய ஒரு பாலம், அது இரும்பு பாலம். அது இந்த இரண்டு பாறைகளுக்கு பக்கத்தில், அதாவது இந்த பாறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளவு இருக்குங்க. அந்த பிளவில் நம்ம வழி வந்து மேலே போகும். அதே கான்செப்ட் தான் அந்த பக்கம் வழியில் போனாலும் அங்கே போகிறதுக்கு பாறைகள் செதுக்கியிருப்பாங்க. ஆனால் இங்கே அந்த பிளவுக்கு போகிறதுக்காக இந்த ஜிக்ஜாக் படிகள் வந்து அமைச்சிருப்பாங்க. அது ரொம்ப வெல்டிங் விட்டு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் இந்த படிகள். இப்போது சரி, இல்லை தான் நம்ம போகிறோம். இந்த மாதிரி படிகள் வந்து அங்கங்கே போயிட்டு இருக்கும். இங்கே பார்க்கலாம் நீங்கள். இதெல்லாம் சும்மா கம்பி போட்டு கட்டி வச்சுருக்காங்க இந்த படிகளெல்லாம். இதெல்லாம் இது கொஞ்சம் டேஞ்சர் இந்த வழியில் போகிறது. இதெல்லாம் போயிட்டு பார்த்து விட கால் பார்த்து. இந்த பிளவில் நம்ம பார்க்கலாம். பெரிய பாறை பாருங்கள், மேலே இருந்து எங்கேருந்தோ விழுந்திருக்கு, அந்த அப்படியே மாட்டிருக்கு. வந்துடுங்க, வரீங்களா? இந்த பெரிய இரண்டு மலை பிளவுகளுக்கு இடையே தாங்க இந்த படிகளை வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு சில படிகள் நல்லா இருக்குது. என்னென்னா ஒரு கையை பிடிச்சி ஏறுறது கொஞ்சம் கஷ்டம். இங்கே என்னென்னா எல்லாம் பாருங்கள், எப்படி எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிருக்கு. இந்த வழி எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு. அது இந்த வழி வந்து போகிறதுக்கு எதுவானதில்லை. படிகள் வந்து இப்படி இருக்காதுங்க, கிராஸாக இருக்கும், கீழே படுத்த மாதிரி இருக்கும். அதுதான் பிரச்சனை. இப்போ நம்ம ஏறுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி படிகள் மொத்தம் வந்து ஒரு ஆறு படிகள் இருக்குது. இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏறுறது. ஓ, ரெண்டு கை பிடிக்காமல் ஏற முடியல. ஆனால் ரொம்ப கிராஸாக இருக்குது. அப்படி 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 ரெண்டு கை பிடிக்காமல் இங்கே ஏற முடியல. ரொம்ப இதுவாக இருக்குது. எயிட்டி எயிட்டி ஃபைவ் டிகிரி இருக்குது இந்த படிகள். ஓகே, வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து பாருங்கள், இந்த இரண்டு பாறை பிளவில் ரொம்ப அற்புதமான ஒரு இடங்க. எல்லாமே பார்க்கலாம், மொத்தமே டேமேஜ் தான். கம்பி போட்டு சும்மா ஏதோ கட்டி வச்சுருக்காங்க, வயரு போட்டு கம்பி போட்டு எல்லாம் டேமேஜ் தான். சும்மா வயரு கம்பி போட்டு இந்த ஹைட்டில் கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஹைட் இருக்கும், ஒரு இரநூறு அடி இருக்காதா? இரநூறு அடி வந்து மேலே வந்திருப்போம். கீழே வந்து என்ன ஆகுதுங்க, ஒரு எலக்ட்ரிக்கல் வயிறு இருக்குல்ல, அது போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இந்த வழி வந்து ரிஸ்க்கு, யாருக்கும் அட்வைசபிள் கிடையாது. சும்மா இப்படி இருக்குன்னு காட்டுறேன், இங்கே காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கும் பார்க்கலாம். பாருங்கள், மொத்தமே அந்த கம்பி போட்டு கரண்ட் கம்பி வச்சு கட்டியிருக்காங்க. தெரியுதுங்களா? ஒன்றுமே இல்லை. காலை விட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு.
என்னடா எப்படி இருக்கு இந்த இடம்?
மூச்சு வாங்குது, ஏற முடியலைங்க.
மூச்சு வாங்குது, ஏற முடியலையா? குதிச்சரியா பாரு. இங்கே தெரியுது இல்லைங்களா, ஒரு பாறை பிளவு அப்படியே போகுது பார்த்தீங்களா? இந்த பிளவுக்குள்ளே தான் நமக்கு வழி வந்து போகுது பாருங்கள். அங்கேருந்து நம்ம ஃபுல்லாக ரொம்ப இருட்டாக இருக்கும், ஃபுல்லாக இருட்டு தான். இந்த இருட்டில் தான் ஒரு குகைக்குள்ளே பயணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பக்கம் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த நார்மல் வழியில் அதே மாதிரி தான் இருக்கும் இந்த வழி. இந்த வழி வந்து பார்க்கலாம். இந்த வழி வந்து கரெக்டாக ஒரு ஆள் தான் போக முடியும். அகலம் ரொம்ப கம்மி, ஒன்றரை அடி தான் இருக்கும். அதான் ஏற்கனவே சொன்னா இல்லைங்களா, சிவராத்திரி போன்ற நாட்களில் வந்து இந்த படி கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ஏறத்துக்கு சிரமம் வச்சுருக்காங்க, வழி குறுகலாக இருந்தாலும் ஜனங்க வந்து அதிக அளவில் வருவாங்க. ஒரே வழியில் இறங்கி ஏற முடியாதுன்றதை தான் இரண்டு வழிகள் வச்சுருக்காங்க. இது ரொம்ப டேமேஜாக இருக்குன்றதுனால இந்த வழி இப்போது யாரும் ஏறதில்லை, ஆடுது ஒரு சில இடத்துல. மொத்தமே பேட்ச் ஒர்க்கு தாங்க, மொத்தமே பேட்ச் ஒர்க்கு தான். சும்மா அப்படி இருக்குது. இவ்வளோ ஹைட்டில் இங்கேருந்து நம்ம உள்ளே போகணும், குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஹைட்டில் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வழி. எல்லாம் பேட்ச் ஒர்க்கு. ரொம்ப ரிஸ்க்கான வழிங்க, உண்மையிலே சொல்கிறேன். நான் ஏற்கனவே வந்தப்போ சொல்லியிருப்பேன், ரொம்ப ரிஸ்க்கு ரிஸ்க்கெலாம் இருக்குன்னா காற்றடிச்சுன்னா ரொம்ப ஆடுங்க. இதெல்லாம் மேலே இருக்கிற அந்த பிரிட்ஜு கூட ஆடும். பார்த்து வரணும், இந்த பக்கம் வரணும்னு. அவ்வளோதான், மேலே வந்துட்டோம். மேலே காட்டுறேன் பாருங்கள். இங்கே அவ்வளோதான், மேலே வந்துட்டோம். இங்கேருந்து நமக்கு குகைக்குள்ளே பயணிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே ஏதோ அட்டை வச்சுருக்காங்க. இது கீழே கம்பி விட்டு போயிருக்குங்க, தகடு தான் வச்சுருக்கானுங்க. பார்த்து நில்லுங்கடா. இது மேலே இங்கேருந்தா நமக்கு இங்கேருந்து நம்ம குகைக்குள்ளே அட்வென்ச்சருங்க. இந்த வழிக்குள்ளே போகணும், லைட் இல்லாமல் போக முடியாது உள்ள. எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி வாட்டர் can. வழி பாருங்கள், ரொம்ப குறுகலாக இருக்குது. இங்கேருந்து நமக்கு ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். வௌவால் கூட எச்சம் நிறைய ஸ்மெல்லு வருது. லைட்டு போட்டுக்கலாம். ஃபுல்லாக இருட்டு தாங்க, லைட் இல்லாமல் உள்ளே போக முடியாது. வழி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே எப்படி தெரியுங்களா இருக்குது வழி, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த வழி. பாருங்க, மலைங்களை எங்கே பார்த்தாலும் வாட்டர் பாட்டிலுங்க. எதுக்கு தான் இந்த மாதிரி போடுறாங்களோ. இங்கே பாருங்க, இடம் எப்படி இருக்குது பாருங்க. மேலெல்லாம் இரண்டு பாறையோட பிளவுங்க. இது பாறையோட பிளவில் தான் இருக்கும் நம்ம. அந்த ஒரு பிளவில் இந்த படிகளெல்லாம் அமைச்சிருக்காங்க. மேலே பாருங்க, அப்படியே மேலே கட்டு மொத்தமே பாறையோட ஒரு பிளவு தான். வௌவால்கள் நிறைய இருக்கும், இப்போ கா பார்க்க முடியல. இங்கே பாருங்க, பாறை வந்து மேலேருந்து வந்து அப்படியே மாட்டிருக்கு. ஒரு பல்லி பாருங்க, காட்டு பல்லி தெரியுதா? மஞ்சள் கலரில் இருக்கு பாருங்க ஒரு பல்லி. இந்த பாறை எப்பயோ இதுக்கு இடையில வந்து மாட்டியிருக்கு, டைட்டாக மாட்டிகிட்டு இருக்கு.
அவ்வளோதான், வந்துட்டாங்க. இங்கேருந்து நம்ம இந்த படிகள் ஏறி மேலே போகணும். போகலாங்க. இதில் ஏறி நம்ம மேலே போகணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த காட்டுறாங்க. இந்த ஒரு பாறை பிளவு தெரியுதுங்களா? இது இந்த பாறையை முழுசாக இரண்டு பக்கம் ஏற்பட்ட ஒரு பிளவு தான். இந்த பக்கம் நார்மலாக நம்ம வீடியோவில் பார்க்குறோங்களா, அந்த பக்கம் நார்மலாக வரக்கூடிய வழி இந்த வழி. அவ்வளோதாங்க. இந்த படிகள் நம்ம ஏறி போயிட்டோன்னா மேலே போயிடலாம். அதுக்கப்புறம் ஏணி படிகள் இல்லை. இங்கே எதுக்கு தான் இப்படி விட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. எங்கள் காலை விட்டோன்னா கீழே போய் விழுந்துடும். இந்த இடம் மட்டும் ஃபினிஷ் பண்ண மாட்டேன்றாங்க. இந்த காலை விட்டால் கீழே போய் விழ வேண்டியது தான். இந்த பக்கம் போனான்னா தான் நமக்கு அந்த பாலம் வந்து இருக்குங்க. அந்த மலைக்கு மேலே போகிறதுக்கான ஒரு வழி, இந்த இரும்பு பாலம் சொல்லுவாங்கள்ல, அதுக்குள்ளே போகலாம். இந்த பக்கம் போனோன்னா நம்ம மேலே சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயில் போயிட்டு வந்துடலாம். முதல்ல சின்ன ஒரு தாமரை குளங்க. இதில் கூட சுத்தமாக தண்ணி ஆயிடுச்சு. இங்கே வந்து சின்னதாக ஒரு இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்கிற மாதிரி ஒரு இடம்னு சொல்லுவாங்க. டைம் இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டரை இருக்குங்க. ரொம்ப வெயிலாக இருக்குது. வெயிலில் ஏறிட்டு இருக்கோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேலே வந்துட்டோம். இவன் எப்போனா போகும்போது என்ன கூட்டிகிட்டு போங்கண்ணா அப்படின்னு சொல்லுவான். ஏறி வேடானா ஏறுவேன் அப்படின்னா சரி கேட்டு என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். எப்போ இருந்துச்சு?
மேலே இருந்து கீழேருந்து மேலே ஏறி வரத்துக்குள்ள.
கீழே இருந்து மேலே ஏறி வரத்துக்குள்ளே இதயம் நின்று போயிடுச்சான். இதயத்தை உசுரை கையில் பூசிட்டு வந்தான்னு சொல்லிட்டு இருக்கிறான். அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சா?
ஆமாங்க.
பயமாக இருக்கா?
ஆ, பயமாகுது.
பயமாக இருக்கா கஷ்டமாக இருக்கா? கஷ்டமாக இல்லை. அதாவது இந்த புலிகுண்டு மலை வந்து கஷ்டம் கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க தில் இருந்தால் ஏறி பாரு அப்படின்னு தம்ப்நெயிலுக்காக போட்டுப்பாங்க. என்னன்னா அந்த மாதிரி சொல்கிறதுனால நிறைய பேர் வரவங்க கூட வராமல் போயிடுறாங்க. அவ்வளோ ரிஸ்கெல்லாம் கிடையாது. பயம், மனசில் பயம் இருந்தால் ஏறது கஷ்டம். தைரியம் இருந்தால் ஏறி வந்துடலாம். உடம்பு கஷ்டம் அந்த அளவுக்கு கிடையாதுங்க. நம்ம வெயிலில் வந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல வெயிலுங்க. வெயில் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த சிவராத்திரி போன்ற விசேஷமான நாட்களில் பார்த்திங்கன்னா உள்ளூர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மலைக்கு மேலே வந்து ஏறுவாங்க. அதாவது குழந்தைகள் முதல் கொண்டு வயசானவங்க எல்லாருமே ஏறுவாங்க. அந்தளவுக்கு ரிஸ்கெல்லாம் கிடையாது. சும்மா அப்படி சொல்கிறதுனால வரவங்க கூட வரவங்க போயிடுவாங்க கோயிலுக்கு. அதுக்காக சொல்கிறேன். மேலே வந்துட்டாங்க. இதுதான் கோவில். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சுனை நீர் இருக்குது. மழைக்காலங்களில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மலையை நம்ம சுற்றி பார்க்கும்போது. ரிஸ்க்கான இடம்னா பார்க்கலாம். இந்த மாதிரி இடங்கள் தான். குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா கை விட்டுறக்கூடாது. ஓடி இந்த மாதிரி பள்ளத்துலலாம் யாரும் மாட்டிக்கிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. எப்படி இருக்கும் பாருங்க, அப்படியே பிளந்து போயிருக்கு நான்கா பக்கம். இதுதான் வழி. இப்படி போகிறது நல்லது. ஏ இன்னும் பெருசாக கட்டுறதுக்காக பில்லரெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. சொன்னால எல்லாமே பிளவு தான். இந்த மாதிரி கற்களை போட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இடத்துல கால் கீழே விட்டுட்டா கஷ்டங்க. மற்றபடி ஒன்றும் கிடையாது. புலிகுண்டு ஈஸ்வரருடைய ஆலயம். பெரிய சிவலிங்கங்க. ரொம்ப அழகாக இருக்கார்.
நம்ம முன்னாடியே பார்க்கலாங்க, முருகப்பெருமானுடைய ஒரு சிலையும் வச்சுருக்காங்க. அதே போல் விநாயகருடைய ஒரு சிலை இருக்குது, முன்னாடியே பார்க்கலாம். நந்தீஸ்வரர், நந்தி பகவானை பார்க்கலாம். நம்ம நந்தி பகவானுக்கு வேண்டிக்கிட்டு யாரோ பேப்பரில் ஏதோ அவங்க வேண்டுதலை எழுதி மாலையாக போட்டிருக்காங்க. இந்த புலிகுண்டு மலைக்கு மேலே நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஆலயங்கள் என்னென்னா, இங்கே வந்து புலிகுண்டீஸ்வரர் அவருடைய ஆலயம், மெயின் ஆலயம். முன்னாடி நந்தி பகவானை நம்ம பார்க்கலாம். அடுத்து இங்கே நவகிரக சன்னதி அமைச்சிருக்காங்க. நவகிரகங்களுடைய ஒரு சன்னதி இருக்குது. இங்கே வந்து அம்மனுடைய ஒரு சன்னதி இருக்குங்க. அதே போல் இங்கே ஐயப்பன் சாமிக்கும் ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? பதினெட்டு படிகளை வச்சுருக்காங்க. இங்கேருந்து வியூ பாருங்கள். இப்போ நாம் ஆயிரம் அடி உயரம் இருக்கக்கூடிய இந்த புலிகுண்டு மலைக்கு மேலே இருக்கோங்க. அடுத்து நம்ம இந்த மலையோட கொஞ்சம் ஹைட்டு கம்மி அந்த மலைக்கு நம்ம போக போகிறோம். அந்த மலைக்கு மேலே ஒன்றுமே இல்லை. இது வந்து சிவன் பார்வதி மலைகள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மலை உருவானதற்கு சின்ன ஒரு புராண கதையும் இருக்குங்க. அதாவது பிரம்மா விஷ்ணுக்கும் இடையே வந்து ஒரு போட்டி நிலையில ஒரு கதை இருக்கும். அப்போ சிவபெருமான் தோன்றிய போது இந்த மலை வந்து இரண்டாக பிளந்ததாக அந்த ஒரு கதையை சொல்லுவாங்க. நீ பெரியவனா நான் பெரியவன்னு சொல்லி போட்டி போடுவாங்க இல்லைங்களா? அதை பற்றி தெளிவாக நான் போன காணொலியில் நான் சொல்லியிருப்பேன் இதே புலிகுண்டு மலை வீடியோவில். அந்த ஒரு சம்பவம் இங்கே தான் நடந்ததாக வந்து சொல்லப்படுது. அதனால தான் அந்த மலைகள் பிளந்திருக்கு. இன்றைக்கும் இந்த மலைக்கு மேலே வந்து உடுக்க சத்தம் வந்து இரவுல கேட்கிறதா இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்துங்க. ஆனால் இந்த மலைக்கு மேலே பிரிட்டிஷ் காலகட்டத்தில் மக்கள் பிரிட்டிஷ் அவர்களுக்கு பயந்து இந்த மலைக்கு மேலே வந்து தஞ்சம் அடைந்ததா ஒரு வரலாற்று தகவலும் இருக்கு. இப்போவே நம்மளால் ஏற முடியல, அப்போ எப்படி ஏறி வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் நம்ம பார்த்துருவோம், மிகப்பெரிய ஒரு சிவபெருமான். ஆவடியும் சிவலிங்கம் தனித்தனியாக கொண்டு வந்தால் கூட இந்த வழியில ரொம்ப கஷ்ட சிரமம் தான் மேலே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து அந்த இடத்த நம்ம போகலாம் வாங்க. அடுத்து நம்ம இங்கேருந்து பக்கத்தில் சொன்னோம் இல்லைங்களா, இந்த பார்வதி மலை என்று அழைக்கக்கூடிய அந்த மலைக்கு மேலே அந்த இரும்பு பாலத்து மேலே ஆயிரம் அடிக்கு மேலே இரண்டு மலைகளை இணைக்கிற மாதிரி ஒரு இரும்பு பாலம், அது மேலே தான் நம்ம ஏறி போகணும் அந்த பக்கத்துக்கு. அது உண்மையிலே த்ரில்லிங்காக இருக்குங்க, காற்றுல ஆடிக்கிட்டு இருக்கும். நிறைய வெல்டிங் எல்லாம் விட்டு போயிருந்தது போன வாட்டி வரும்போது. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே ஒரு இரும்பு பாலம் இருக்கு இல்லைங்களா, பார்க்கலாம். இதுக்கு மேலே ஏறி தான் நம்ம அந்த பக்கம் போகணும். என்னென்னா ஆயிரம் அடி உயரத்தில் இந்த இரண்டு மலைக்குன்றுகளை இணைக்கிற மாதிரி ஒரு இரும்பு பாலம் வந்து அமைச்சிருக்காங்க. ஆனால் இது ரொம்ப வெல்டிங் எல்லாம் விட்டு போயிருக்குங்க. நான் போன வாட்டி வந்தப்போ வீடியோவில் சொல்லியிருப்பேன். காற்றுக்கு அப்படியே பாருங்கள், காற்றுக்கு ஆடுது. இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் காற்று ஓவர் அடிக்கும். இதுக்கு மேலே வரும்போது தான் சில பேருக்கு வந்து ஹைட்டில் கொஞ்சம் கண்ணு சுற்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம கீழே பார்க்கலாங்க, கீழே பார்க்கலாம். அப்படியே கீழே பார்த்தா தான் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும் இந்த இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டிங் ஃபுல்லாக விட்டு போயிருங்க பாருங்க. இவ்வளோ ஆயிரம் அடி ஹைட்டில் காற்று வேறு அடிச்சிட்டு இருக்குது, ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் விட்டு போய் சும்மா ஆடிட்டு இருக்குது. அதனால் இது மேலே வர்றதுக்கு உண்மையிலே கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. இது கொஞ்சம் ரெடி பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஆனால் என்னென்னா தொங்கிட்டே இருக்குது. ஆயிரம் அடி உயரத்தில் இரண்டு பாலங்களுக்கு இடையே வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து கிழிச்சிட்டு வரக்கூடிய வழி வந்து இந்த ஒரு வழி தான். இந்த கேப்பில் தான் காற்று அதிகமாக உள்ள ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் அந்த பக்கம் கல், இந்த பக்கம் மலை இருக்கு இல்லைங்களா, அதனால் அதனால் காற்றுல தான் நிறைய டேமேஜ் ஆகுது இந்த இடம். மேலே வரும்போது பார்த்து சேஃப்டியாக வரணும் நீங்கள், அவ்வளோதான்.
ஆடுதுன்னு சொல்லி பயப்படக்கூடாது. இப்போ நம்ம இங்கிருந்து இந்த வழியில் போனோம்னு வச்சுங்களேன், இந்த வழியில் போயிட்டு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேங்க. இந்த மலைக்கு மேலே போகிறதுக்கு இப்படி ஒரு வழிக்கு இந்த வழியில் போனீங்கன்னா ஒரு மரத்தை பிடிச்சி ஏறுற மாதிரி இருக்கும். அதுவே இந்த வழியில் போனீங்கன்னா இந்த ஒரு குகை மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ளே நுழைஞ்சி போகணும். போகலாம் வாங்க. இது குகை மாதிரி இருக்கு பாருங்க, ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். போகலாம், ரொம்பலாம் ரிஸ்க்கு கிடையாது. அதான் இந்த இடத்துல நம்ம நுழைஞ்சி வந்துட்டோம்னா கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கும், குறுகலாக இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. போயிடலாம் மேலே. அவ்வளோதாங்க. இப்போ இந்த பக்கம் போகணும், இதுக்குள்ளேயும் நுழைஞ்சு போகணும். இதுக்குள்ளே நம்ம போகும்போது ஒரு மரம் இருக்குங்க, அந்த மரத்தில் நுழைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று கனமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வழியில் போகவே முடியாது. வா வா வா, வந்துட்டியா? இந்த மரம் இருக்கு பாருங்க. இந்த மரம் இடையில ஒரு காலை தூக்கி போட்டு இப்படி போகணும். மரம் முன்ன ஒல்லியாக இருந்தது என்ன மாதிரி, இப்போ கனமாயிடுச்சு. அவ்வளோதான், மேலே வந்துட்டோம். அவ்வளோதான், மேலே வந்துட்டோங்க. இப்போ மேலே ஒரு தேசிய கொடி வந்து நம்ம பார்க்க முடியும். நான் முதல் முறை வரப்போ இந்த கொடி வந்து ரொம்ப அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அந்த கிளிப் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இதாங்க இரண்டாவது மலையோடைய டாப், இந்த இடம் தான். அதுதாங்க நம்ம முதல்ல போனோம் இல்லைங்களா, சிவபெருமான் இருக்கக்கூடிய புலிகுண்டு ஈஸ்வரர் இருக்கக்கூடிய மலைப்பகுதி, அதான் உச்சி. இதான் இருக்கக்கூடிய இரண்டு மலையில் உயரமான மலை வந்து அந்த மலை. இப்போ நாம் நிற்கிற இந்த மலை வந்து அதோட ஒரு ஐம்பது அடி அப்படி இப்படி கம்மியாக இருக்கும் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. மேலே காற்று நல்லா வீசுதுங்க, நல்லா இருக்குது. ஒரு டைம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப அட்வென்ச்சரான ஒரு இடங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு இடம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் நம்ம சென்னைக்கு பக்கத்தில் இந்த மாதிரி இடம் கண்டிப்பாக வேற எங்கேயும் கிடையாது. ரொம்ப லாங்கில் போகலாம், பெரிய பெரிய இடங்கள் இருக்குது. இவ்வளோ பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் இருந்தும் நம்ம மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னா கண்டிப்பாக வந்து எல்லாரும் ட்ரை பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரிஸ்க் எல்லாம் கிடையாது, வந்து பார்க்கலாம். அப்படியே இந்த மலையை சுற்றி நான் ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள். இறங்கி போகிறதுக்கு இன்னொரு வழி இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வழியை வந்து காட்டுறேன் இப்போ நான் உங்களுக்கு. இறங்கி போகிறதுக்கு இன்னொரு வழி இது. அதாவது இந்த மலைக்கு மேலே வரவே ரெண்டு வழி இருக்குது. இது ஒரு வழி, ஏற்கனவே நான் அந்த பக்கம் ஒரு வழியில் வந்திருப்போம். இங்கே வந்து இந்த மரத்தை பிடிச்சிட்டு இறங்குற மாதிரி இருக்கும். இறங்குடா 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 இறங்கு, ஓடு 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 ஓடு. அவ்வளோதான், அட்வென்ச்சர் முடிஞ்சது, போங்கடா வீட்டுக்கு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிவடையுது. இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். இணைந்தே பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன், இஸ்டே நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர்.